என்னுடைய நண்பர் வந்து வேலூர் மாவட்டத்தில் இருக்கார். அவரோட காலை இந்த மாதிரி பின்னாடி ரைட் சைடு கால் பிரச்சனை இல்லை, இந்த மாதிரி சரியாக நடக்க முடியாமல் இருக்குது. லோக்கலில் பார்த்து ஸ்கேன் பண்ணிவிட்டு ரத்த கட்டை இருக்குன்னு சொல்லி சில இன்ஜெக்ஷன்லாம் போட்டு பார்க்குறாங்க, மருந்துகள்லாம் கொடுத்து பார்க்குறாங்க, சரியாகலை. அதுக்கப்புறம் என்னுடைய தொடர்பு கொண்டு இதுக்கு ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லி என்னுடைய சிகிச்சை ஆலோசனையில் இப்போ கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் ஆயிருக்கு.
திருப்பி போடணும்.
இதுக்கு அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அதோட முன்னேற்றம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு தெரியும். இது சிகிச்சைக்கு முன்னாடி உள்ள வீடியோ. இதில் வலது காலெலாம் வந்து சரியாக கால் ஊண்டி நடக்க முடியல, வேகமும் இல்லை.
இப்படி திருப்பி போடணும் அப்படியே.
இது தொடர் சிகிச்சை கொடுத்தோம். அதில் என்ன பிரச்சனை அப்படிங்கிறத கண்டுபிடிச்சோம். விழுந்ததில் வந்து அந்த முட்டி ஜவுளெல்லாம் பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் கண்டுபிடிச்சோம். இந்த ரெண்டாவது வீடியோவில் நீங்கள் பார்க்குறீங்க, இப்போ மாடு நல்லா வளர்ச்சி ஆகிருக்கு, ரெடி ஆயிடுச்சு, நல்லா வேகமாக நடக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அவருக்கு பெரிய சந்தோஷம். ஸோ இந்த வீடியோ வந்து அவருடைய அனுமதியோடு தான் நான் வந்து இங்கே இன்ஸ்டாகிராமில் அப்லோட் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் வந்து நான் பண்ணுற சிகிச்சையை வந்து வீடியோ அப்லோட் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறாங்க. ஆனால் ஒன்று சொல்லிக்கிறேன், இந்த மாதிரி நீங்கள் அப்லோட் பண்ண அனுமதித்தால் மட்டுமே நிறைய பேருக்கு அது போய் சேரும். நிறைய பேருக்கு இந்த மாதிரி பிரச்சனைகளை பார்க்கும்போது ஓகே இதை சரி பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வரும். அந்த ஒரு இதுக்காக தான் நீங்கள் விருப்பப்பட்டால் மட்டுமே நான் சிகிச்சை அளித்து தயாரான உங்களுடைய காளைகளை பதிவேற்றம் செய்வேன். நன்றி.